வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற மைய கருத்தோடு கொண்டாடப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. புதுதில்லியில் நடைபெறவுள்ள சுதந்திர தின விழாவில் விவசாயிகள், இளையோர், அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்ட ஆறாயிரம் பேர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்கின்றனர். சுதந்திர தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஆற்றும் உரை அகில இந்திய வானொலி மற்றும் தூர்தர்ஷனில் இன்னும் சற்று நேரத்தில் ஒலிபரப்பாகிறது. பாடநூல்கள் விலை லாப நோக்கத்திற்காக உயர்த்தப்படவில்லை என்று தமிழக அரசு கூறியுள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளராக தென்னாப்பிரிக்காவின் மார்னே மார்க்கல் நியமிக்கப்பட்டுள்ளார். இனி விரிவான செய்திகள். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. புதுதில்லியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க செங்கோட்டையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தேசிய கொடியை ஏற்றி வைத்து உரையாற்றவுள்ளார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த பாரதம் என்பதை மைய கருத்தாக கொண்டு இந்த ஆண்டு சுதந்திர தினம் கொண்டாடப்படுவதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. சுதந்திர தின கொண்டாட்டங்களில் மக்களின் பங்களிப்பு அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கில் ஆறாயிரம் சிறப்பு அழைப்பாளர்கள் பங்கேற்க உள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பழங்குடியினர், விவசாயிகள், மகளிர், இளையோர் ஆகியோர் இந்த சிறப்பு அழைப்பாளர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். அங்கன்வாடி பணியாளர்கள், பஞ்சாயத்து அமைப்புகளின் மகளிர் தலைவர்கள், மகளிர் மற்றும் குழந்தைகள் நல பாதுகாப்பு அலுவலகங்களில் பணியாற்றுபவர்களும் இதில் இடம்பெற்றுள்ளனர். தமிழகத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று பேர் சிறப்பு அழைப்பாளர்களாக சுதந்திர தின நிகழ்ச்சியில் பங்கேற்கின்றனர். இதில் பங்கேற்பது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக சென்னையைச் சேர்ந்த ஒருவர் தெரிவித்தார்.
என் பேர் சிவஜெயக்குமார். நான் சென்னை மாவட்டத்தில் மகளிர் ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றி வருகிறேன். என்னோட துறை வந்து பார்த்தீங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை. எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை வந்து கொண்டாடும் விதமாக மத்திய அரசு சிறப்பு நேர்காணல் விருந்தினர்களை வந்து அழைச்சிருக்காங்க. அதில் தமிழ்நாடு சார்பாக நான் அங்கே வந்து பங்கேற்க வந்திருக்கேன். இங்கே வந்து நல்ல ஒரு உபசரிப்போட பாராளுமன்ற மற்றும் வந்து சுதந்திரம்காக போராடின தியாகிகளுடைய இடங்கள் மற்றும் பல இடங்களை வந்து மத்திய அரசு வந்து எங்களை கூட்டு போய் அதோடைய முக்கியத்துவத்தையும் நம்மளுக்கு வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதில் வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா பிரதான் மந்திரியும் வந்து நாங்கள் பார்க்க வேண்டிய சூழ்நிலையும் இங்கே உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இதனால் வந்து மத்திய அரசு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
மைகவ் இணையதளம் மற்றும் ஆகாஷவாணியுடன் இணைந்து பாதுகாப்பு அமைச்சகம் நடத்திய இணையதள போட்டிகளில் வெற்றி பெற்ற மூன்றாயிரம் பேரும் இதில் பங்கேற்கின்றனர். சுதந்திர தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு நாட்டு மக்களிடையே இன்னும் சற்று நேரத்தில் உரையாற்றவுள்ளார். அகில இந்திய வானொலி மற்றும் தூர்தர்ஷனில் குடியரசுத் தலைவரின் உரை ஒலி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. குடியரசுத் தலைவர் உரையின் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி இரவு மணி ஒன்பது முப்பதுக்கு ஒலிபரப்புகிறது. மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். குடியரசுத் தலைவர் உரை காரணமாக ஆகாஷவாணி செய்தி அறிக்கை இரவு மணி ஏழு பதினைந்துக்கு பதிலாக எட்டு மணிக்கு ஒலிபரப்பாகும்.
அர்ப்பணிப்புடன் பணியாற்றினால் வெற்றி நிச்சயம் என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் சுதந்திர தின கொண்டாட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்க உள்ள நாட்டு நலப்பணித் திட்டம் மற்றும் மை பாரத் இயக்க தன்னார்வலர்கள் இடையே கலந்துரையாடிய அவர், எல்லா துறைகளுக்கும் இது பொருந்தும் என்றார். இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக அடுத்த இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இதில் அதிகம் பயன்பெறப்போவது இளையோர்தான் என்றும் அவர் கூறினார். இதனை கருத்தில் கொண்டு வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்குவதற்காக அனைவரும் பாடுபட வேண்டும் என்றும் திரு மன்சுக் மாண்டவியா கேட்டுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய விளையாட்டுத்துறை இணையமைச்சர் திருமதி ரக்ஷா நிக்கில் கட்சே, நாட்டு நலப்பணி தன்னார்வலர்கள் மற்றும் மை பாரத் இயக்கத்தில் இணைந்துள்ளோர் ஆற்றி வரும் சேவை பாராட்டுதலுக்குரியது என்று குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர்கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
பாடநூல்கள் விலை லாப நோக்கத்திற்காக உயர்த்தப்படவில்லை என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பாடப்புத்தகம் தயாரிப்பதற்கு ஆகும் செலவினை ஈடுகட்டுவதற்காக மட்டுமே விலை உயர்த்தப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பாடப்புத்தகத்தின் மேல் அட்டை காகிதம் மற்றும் அச்சுக்கூலி போன்றவற்றின் விலை உயர்ந்துள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கு விலையில்லா பாடநூல்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு உதவிடும் வகையில் நூலகங்கள் மற்றும் அறிவுசார் மையங்களுக்கு தேவையான அளவு பாடநூல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். முன்னதாக பள்ளி மாணவர்கள் மற்றும் போட்டித் தேர்வர்கள் பயன்படுத்தும் பாடப்புத்தகங்களின் விலை உயர்வுக்கு கண்டனம் தெரிவித்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி, விலை உயர்வை மாநில அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று அறிக்கை ஒன்றில் வலியுறுத்தினார். ஒன்றாம் வகுப்பு பாடப்புத்தகம் முன்னூற்று தொன்னூறு ரூபாயிலிருந்து ஐநூற்று ஐம்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாகவும், இந்த விலை உயர்வு தனியார் பள்ளி மாணவர்கள் மட்டுமின்றி போட்டித் தேர்வுக்கு தயாராகும் இளையோருக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திரு பாலச்சந்திரன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றார்.
தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக அடுத்து வரும் ஐந்து தினங்களுக்கு தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழையை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், மதுரை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், கரூர் உள்ளிட்ட உள் மாவட்டங்களிலும் கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களின் மலைப்பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் பதினான்காம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை சூறாவளி காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் குறிப்பிட்ட நாட்களில் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். தேச பிரிவினை துயரங்களின் நினைவு தின புகைப்பட கண்காட்சி திருவண்ணாமலையில் நடைபெற்று வருகிறது. நாமக்கல் மாவட்டம் சந்திரசேகரபுரத்தில் பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம், குழந்தை திருமணத்தை தடுப்போம் மற்றும் டிஜிட்டல் இந்தியா இயக்கம் குறித்த சிறப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கிராமப்புற மக்களின் உடல் நலன் மற்றும் மனநலனை பாதுகாக்கும் வகையில் அரியலூரில் அமைக்கப்பட்டுள்ள மரகத பூஞ்சோலையை ஆட்சியர் திரு ரத்னசாமி இன்று தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி காவல்துறை கண்காணிப்பாளராக திரு ஆல்பர்ட் ஜான் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். கோவையில் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று காவல்துறை கண்காணிப்பாளராக இன்று பொறுப்பேற்றுக் கொண்ட திரு கார்த்திகேயன் கூறியுள்ளார். நெல்லை மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கையை அடுத்து மாஞ்சோலை பகுதிகளுக்கான சூழல் சுற்றுலா சேவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர் முகாமில் பெறப்பட்ட முப்பத்தைந்து மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு ஆணையர் திரு அருண் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். சென்னை மாவட்டத்தில் உள்ள சிறு குறு நடுத்தர தொழில்களுக்கான சிறப்பு கடனுதவி வழங்கும் விழா வரும் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை நடைபெறும் என ஆட்சியர் திருமதி ராஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். இந்திய கிரிக்கெட் அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளராக தென்னாப்பிரிக்காவின் மார்னே மார்க்கல் நியமிக்கப்பட்டுள்ளார். கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் செயலர் திரு ஜெய் ஷா இதற்கான அறிவிப்பை வெளியிட்டார். பதினெட்டு வயதுக்கு உட்பட்டோருக்கான உலக மகளிர் ஹேண்ட்பால் சாம்பியன் போட்டி சீனாவின் ஷூச்சுவாவில் இன்று தொடங்கியது. இந்தியா முதல் ஆட்டத்தில் பிரான்சிடம் தோல்வியடைந்தது. நாளை நடைபெறவுள்ள போட்டியில் இந்தியா பிரேசிலை எதிர்கொள்கிறது. கேரளா மற்றும் ஹிமாச்சல பிரதேசத்தில் நேரிட்ட நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிதியுதவியை திரட்டுவதற்கென இரண்டு போட்டிகள் நடத்தப்பட உள்ளதாக அகில இந்திய கால்பந்து சம்மேளனம் அறிவித்துள்ளது. இதன்படி முதல் போட்டி கேரள மாநிலம் மலப்புரத்தில் உள்ள மஞ்சேரியில் வரும் முப்பதாம் தேதி நடைபெறுகிறது. இப்போட்டியில் மொஹமன் ஸ்போர்ட்டிங் கிளப் அணி சூப்பர் லீக் கேரள அணியை எதிர்கொள்கிறது. இரண்டாவது போட்டி அடுத்த மாதம் இரண்டாம் தேதி லக்னோவில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பங்கேற்க உள்ள அணியின் விவரங்கள் விரைவில் வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற மையக்கருத்தோடு கொண்டாடப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. புதுதில்லியில் நடைபெறவுள்ள சுதந்திர தின விழாவில் விவசாயிகள், இளையோர், அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்ட ஆறாயிரம் பேர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்கின்றனர். சுதந்திர தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஆற்றும் உரை அகில இந்திய வானொலி மற்றும் தூர்தர்ஷனில் இன்னும் சற்று நேரத்தில் ஒலிபரப்பாகிறது. பாடநூல்கள் விலை லாப நோக்கத்திற்காக உயர்த்தப்படவில்லை என்று தமிழக அரசு கூறியுள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியின் பந்து வீச்சு பயிற்சியாளராக தென்னாப்பிரிக்காவின் மார்னே மார்க்கல் நியமிக்கப்பட்டுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.